GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அக்கா, இப்போ இந்த கை குழந்தைகளையெல்லாம் வச்சுட்டு அஹ், காசு கேட்கக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
பிச்சை எடுக்கலையே, புக்கு விற்கிறோம்.
ஆ, என்ன புக் விற்கிறீங்க? வச்சு போகிற வரவங்க கிட்ட எல்லாம் தொந்தரவு பண்றாங்க, காசு கேட்குறாங்க அப்படின்லாம்.
இல்லை இல்லை இல்லை, அது யார் ஆளுங்க?
நீங்க பண்றது இல்லை. வியாபாரமா? என்ன வியாபாரம்?
புக்கு.
புக்கு வியாபாரம் பண்றீங்க. எங்கெல்லாம் விற்கிறீங்க?
இங்கே பூந்தமல்லி பூந்தமல்லி ஆவடியில்.
சரி சரி. எங்க சிக்னல் எல்லாம் புக்கு விற்கிறீங்களா? இப்போ நிறைய பேர் இந்த குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த ப- காசு கேட்டு தொந்தரவு பண்றாங்க வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
தமிழகம் அண்ட் புதுச்சேரி இரண்டு மாநிலங்களையும் குழந்தைகளை பிச்சை எடுக்கிறது பரவலாயிட்டு வருது. அந்தந்த டிபார்ட்மெண்டல் அதிகாரிங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, எல்லாம் கடந்து போகிறாங்க. வேறு யாராவது வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து கேட்டாங்க அப்படின்னா நாங்கள் பிச்சை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு இயலாமையில் அதை பண்ணுறது. ஆனால் அவங்க வந்து முழுக்க முழுக்க இதை வந்து குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்காக இவங்களை யார் இயக்குறாங்கன்றதெல்லாம் போலீஸ் தான் கண்டுபிடிக்கும். ஆறு மாதத்துக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் குழந்தைய வெயில்லையும் அப்படியே ரோட்டில் வச்சு பிச்சை எடுக்க. இப்போ இப்போ ஒரு பெரிய ஒரு அடல்ட்டுக்கே வந்து ஒரு தலை சுற்றுது, மயக்கம், ஒரு வெயிலில் வரும். ஒரு குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கும்போது அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? ஒரு பசங்க வந்து ஒரு அன் ஒரு அன் ஒரு எயிட்டீன் அபோவ் எயிட்டீன் இவங்க போயிட்டு அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. யார் இந்த பிச்சை எடுக்கிறவங்க வந்து காலேஜ் பசங்க ஜென்ஸை வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அவங்களுடைய ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, ஃபேண்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, இதெல்லாம் பண்ணி தான் அவங்க பிச்சை கேட்குறாங்க.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு ஒரு கல ஆய்வுக்காக பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்தில் இருக்கோம். ஆஹ் இங்க இருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்குறோம். பொதுவாக நிறைய ஆஹ் பச்சிளம் குழந்தைகளை எல்லாம் கையில வச்சுட்டு ஆஹ் நிறைய சிக்னல்களில் பிச்சை எடுக்கக்கூடிய காட்சிகள் தாய்மார்கள் எடுக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் பார்க்குறோம். உண்மையிலே இதில் நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா இது வந்து சட்டத்துக்கு புறமான ஒரு விஷயமா இருக்குது. இதில் எப்படி ஈடுபடுறாங்க அப்படின்றத பற்றி கள ஆய்வுக்காக தான் நம்ம நேரடியாக இந்த பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கோம். இப்போ நமக்கு பின்னாடி கூட சில தாய்மார்கள் அந்த குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய காட்சி பார்க்குறோம். இவங்க தான் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க, அந்த யாசகத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. உண்மையிலேயே அவங்க யாரு, அவங்களோட குழந்தை தானா அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போகலாம். பார்க்கலாம் வாங்க. அம்மா, இப்போ நீங்கள் இங்கே எங்கே தங்கி இருக்கீங்க?
ஆவடியில்.
எங்கே?
ஆவடியில்.
காவேரி இல்லையா?
ஆவடி ஆவடி.
ஆவடி இல்லையா? இங்கே என்ன பண்ணுறீங்க?
வியாபாரத்துக்கு வந்து.
வியாபாரமா? என்ன வியாபாரம்?
புக்கு.
புக்கு வியாபாரம் பண்ணுறீங்க. எங்கெல்லாம் விற்கிறீங்க?
இங்கே பூந்தமல்லி பூந்தமல்லி ஆவடியில்.
ஆ.
சரி சரி. எங்கள் சிக்னல் எல்லாம் புக்கு விற்கிறீங்களா? உங்களோட பார்ப்பாங்களா? யார் இதில் எந்த குழந்தை உங்களோட இது? அந்த குழந்தையா?
இந்த குழந்தை பாத்ரூம்
இப்போ நீங்கள் வந்து ஆவடியிலேருந்து இங்கே வரீங்களா
ஆவலிருந்து
அக்கா? இப்போ இந்த கை குழந்தைகளையெல்லாம் வச்சுட்டு காசு கேட்கக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
பிச்சை எடுக்கலையே, புக்கு விற்கிறோம்.
ஆ, என்ன புக் விற்கிறீங்க?
Drawing note.
Drawing note விற்கிறீங்களா? எங்கெல்லாம் விற்பீங்க?
அதான் ப இதை சிக்
இல்லை, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் குழந்தைகளை வச்சு போகிற வரவங்க கிட்ட எல்லாம் தொந்தரவு பண்ணுறாங்க, காசு கேட்குறாங்க அப்படின்லாம்.
இல்லை இல்லை இல்லை, அது யார் ஆளுங்க?
நீங்கள் பண்ணுறது இல்லை. நீங்கள் ஆவடியில் எந்த இடத்துல இருக்கீங்க?
ஆஹா.
ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது.
பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியா?
ஆ, பஸ் ஸ்டாண்டு பின்னாடி.
ஆ, பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி.
பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடின்னா அங்கே இன்னொரு காலனி ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ, அங்கே இருக்குது.
சரி சரிங்கக்கா. நீங்கள் இப்போ ஆரம்பத்துலேருந்து இந்த தொழில் தான் பண்ணீங்களா, புக்கு விற்கிறது அப்படின்றது?
ஆ, இந்த தொழில் தான்.
இந்த தொழில் தான் பண்றேன்.
சரி.
சின்
எவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க மொத்தம்? ஒன்று நாங்கள் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு
அது அவங்க அம்மா
ஆ அங்கேயும் இருக்காங்களா?
பாத்ரூம் போயிட்டு வராங்க.
சரி சரி சரி. இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறது இல்லையா?
ஆ, போகிறாங்க.
ஏ எயித்து படிக்கிறேன் நான்.
அப்படியா? இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல?
இன்னைக்கு போகல.
யார் நீங்கள் படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
எயித்து படிக்கிறேன்.
எயித் படிக்கிறீங்க. அவங்க?
யாரு? அண்ட் ஃபோர்த்து படிக்குது.
சரி சரி சரி. என்ன என்ன வேலை பார்க்குறீங்க இங்கே?
புக்கு புக்கு இது பின்னு இல்லை, பின்னு.
ஆ ஆ சரி. இப்போ எத்தனை பேர் மொத்தமாக இங்கே வர்றீங்க? இங் இங்கே இருக்கீங்க. அங்கே ஆவடியிலேருந்து மொத்தம் எத்தனை பேர் வந்தீங்க?
ஒரு பத்து பேர், ஒம்பது பேர் வந்து
மீதி பேரெல்லாம்
வெளியில இருக்கிறாங்க.
வெளியே இருக்காங்களா? சரி. ஆனால் புக்கு தான் விற்கிறீங்களா? ஸோ இவங்க வந்து சொன்ன மாதிரி நாங்கள் ஆவடியிலேருந்து வரோம், புக்கு விற்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் புக்கு மட்டும்தான் விற்கிறீங்களா? இப்போ நிறைய பேர் இந்த குழந்தைகளை எல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த காசு கேட்டு தொந்தரவு பண்ணாங்க வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லாம்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
குழந்தைகளை வச்சு அனுதாபத்தை ஏற்படுத்தி யாசகம் பெறுவது, பிச்சை எடுப்பது அப்படின்றது சட்டத்துக்கு புறம்பானது. இப்போ பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்துல நம்ம பார்த்திருந்த காட்சிகளும் சரி, அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நம்ம பார்த்திருந்த அந்த காட்சிகளும் கள ஆய்வுல நம்ம ஈடுபட்ட சமயத்துல இப்போ இந்த சமயத்துல நம்ம வந்து அதை கேப்சர் பண்ணது, ப பதிவு செஞ்சது. இதை தாண்டியும் தினசரி காலை வேளையில மாலை வேளையில ஆஹ் நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரி தொந்தரவு ஏற்படுது அப்படின்னு அங்கே சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்களும் அந்த கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. இது இந்த பகுதியில மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல நம்ம எல்லாமே அனுபவப்பட்டிருப்போம் இந்த மாதிரியான காட்சிகளுக்கும். குழந்தைங்க வந்து கை காலை எல்லாம் பிடிச்சு இழுக்கிறது, ஆஹ் காசு கொடுங்க அப்படின்னு கேட்கறதெல்லாம், இது எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானதுதான். ஏன்னா அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆஹ் இதை தடுக்கணும் அப்படின்னு நிறைய முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய வழக்கறிஞர் கௌதம் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட இது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
சொன்னது போல இப்போ நேரடியா நம்ம அந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சது, என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு. இது வந்து ஒரு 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 உதாரணம் தான். இந்த மாதிரி தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல நடக்கிறதா செய்திகள் வந்து நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இப்ப இந்த பகுதியில எந்த அளவுக்கு கூடுதலா இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? இதை ஒட்டி நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
இப்போ என்னென்னா சார், பூந்தமல்லி சுற்றுவட்டார பகுதிகளில் குறிப்பாக வந்து பூந்தமல்லி பேருந்து நிலையம், ஹோட்டல்ஸு, ப்ளஸ் வந்து விக்னேஸ்வரா தேட்ரு, நீதிமன்ற வளாகங்கள், இந்த மாதிரி பொதுவான ஒரு இடத்துல வந்து குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க. இதை வந்து என்னால் அதை வந்து கடந்து போக முடியல. ஏன் அப்படின்னா நம்ம பிச்சை எடுக்கிறத தப்பாக சொல்லலை, அண்டர் எயிட்டீன்குள்ளே தான் பிச்சை எடுக்கக்கூடாது. அவங்களோட உரிமை, அவங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆகுதுன்னா அவங்க தாராளமாக அவங்களோட உரிமை அவங்க எடுத்துக்கலாம்.
ஒரு இயலாமைன்னா அவங்க உதவி கேட்கறதுன்றத.
நம்ம அதை இயலாமையில் அவங்களுடைய கண்டிப்பாக அவங்க அதுக்கான நம்ம தடுக்கலை, ஒரு அவேர்னஸை நம்ம சொல்கிறோம், கேட்கலன்னா நம்ம அவங்கள கம்பல் பண்ண முடியாது. ஆனால் குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறது வந்து ஜுனைல் ஆக்ட் படி தப்பு. ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தை தன்னிச்சையாக பிச்சை எடுத்தாலோ, அந்த குழந்தைங்கள யாராவது இயக்கி பிச்சை எடுத்தாலோ, இது வந்து கண்டெம்ட் அகெயின்ஸ்ட் ஆஃப் லா. இதை மேற்கோள் காட்டி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி inspector of police, women inspector, assistant assistant commissioner of police, commissioner, Avadi commissioner, plus வந்து human rights, child welfare committee, C M cell, இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் போடுறேன்.
ஓகே.
என்னன்னா, இந்த மாதிரி பூந்தமல்லி பகுதியில் இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க, இது சட்டப்படி தப்பு. நான் ஒரு வழக்கறிஞர்ன்ற முறையில் எனக்கு கூடுதலாக வந்து பொறுப்பு இருக்குது, நான் வந்து இதை பார்த்து கடந்து போக முடியாது. பொதுநலமாக இந்த புகாரை நான் அளிக்கிறேன். இந்த குழந்தைங்களை இமீடியட்டாக ரெக்வயர் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் நீங்கள் வந்து அட்மிட் பண்ணி நீங்கள் அந்த குழந்தைங்களை மறுவாழ்வு கொடுங்க. நாளைக்கு இந்த குழந்தைகள், இந்த ஆறு மாதம் கை குழந்தை பிச்சை எடுக்குது இல்லையா, இந்த குழந்தைகள் வந்து ஒரு ஒரு கலெக்டராகவோ ஒரு டாக்டராகவோ ஒரு ஜட்ஜாவோ வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் இமீடியட்டாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பெட்டிஷன் கொடுத்து, ஆஸ் பர்லா பதினஞ்சு நாளுக்குள்ளே நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம அப்பீல் போகலாம், ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போகலாம். பதினஞ்சு நாளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நான் வந்து விமன் ஸ்டேஷனில் போயிட்டு நேராக முறையிட்டேன். அவங்க என்னென்னா கம்ப்ளைண்ட் லெட்டரே வராதுன்ற மாதிரி சொன்னாங்க. வரல அப்படின்னா வந்திருக்கு, ரிசீவ் ஆயிருக்கு, அவங்க தொலைச்சதாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்புறம் நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னா நான் சொன்னேன், சரி ஓகே,
ரெஜிஸ்டர் போஸ்ட்னா கையெழுத்து போட்டு தானே வாங்கணும்.
கையெழுத்து போட்டு வாங்குறாங்க.
ஆ
அந்த லெட்டர் வந்து தொலைஞ்சிருச்சு, அவங்க கிட்ட தொலைஞ்சிருச்சு.
சரி.
நான் அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது, அவங்க தொலைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு, சார் இப்போ உங்களுக்கு வேலை தானே நடக்கணும், நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருங்களேன், நீங்கள் அந்த அந்த லெட்டரை பற்றி பேசுறீங்கன்னு கேட்டாங்க. சரின்ட்டு ஆன் ஸ்பாட்லேயே ஒரு லெட்டர் எழுதி கம்ப்ளைண்ட்டாக எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறேன்.
கம்ப்ளைண்ட். ஆ ம்
கொடுத்த உடனே நடவடிக்கை எடுப்பான்னு பார்த்தா அஞ்சு நாள் ஆயிடுச்சு, எந்த நடவடிக்கை எடுக்கல. சரின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் கால் பண்ணுறேன். இந்த மாதிரிங்க ஸ்பாட்லேயே பாருங்கள், குழந்தை இந்த மாதிரி வச்சு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கால் உடனே ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. எனக்கு கேஸ் நம்பர் அனுப்பிட்டாங்க, ரிஜிஸ்டர் நம்பரு. ஸ்பாட்டில் போயிட்டு விசிட்டிங் என்ன சொன்னாங்கன்னா, யாருமே இல்லை, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ நானும் ஓகே ஃபைன் ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். பொறுத்து பொறுத்து பார்த்து தான் நான் வந்து நீதிமன்றத்தோடைய கதவை நம்ம தட்டுறோம். இந்த ஹானரபிள் ஹைகோர்ட்டில் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநலமாக வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கேன். என்ன வழக்குன்னா, தமிழகம் முழுவதும் பூந்தமல்லியில் நான் இருக்கேன், என்ன என்னுடைய பார்வையில் எனக்கு தட்டி கேட்க முடியும், தமிழ்நாடு ஃபுல்லாக என்னால் தட்டி கேட்க முடியாது, இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி, எல்லாமே ஹைகோர்ட் கீழே தான் வருது. அப்போது தமிழகம் அண்ட் புதுச்சேரி இரண்டு மாநிலங்களையும் குழந்தைகளை பிச்சை எடுக்கிறது பரவலாயிட்டு வருது.
அந்தந்த டிபார்ட்மெண்டல் அதிகாரிங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, எல்லாம் கடந்து போகிறாங்க. எங்களுக்கு இமீடியட்டாக ஒரு ஆர்டர் கொடுங்க. அதை என்னன்னா அந்தந்த துறை டிபார்ட்மெண்ட்டை இமீடியட்டாக போய் ஃபீல்டு விசிட் பண்ணி குழந்தைகள் பிச்சை எடுத்து தான் அவங்கள நீங்கள் மறுவாழ்வில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இப்போ உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள் ஊடக வாயிலாக நாங்கள் வந்து இதை தெரிவிக்கிறதுன்னா மக்கள் பார்க்கட்டும், மக்கள் நினச்சாதான் இதை தடுக்க முடியும். மக்களும் வந்து அங்கங்கே யாராவது பிச்சை எடுக்கிறாங்கன்னா ஹண்ட்ரட் கால் பண்ணணும், போலீஸ்க்கு சொல்லணும், அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள மறுவாழ்வு வைக்கணும். இதெல்லாம் பண்ணணும்னா மீடியாவில் அவங்க தெரிஞ்சுக்கணும். அதனால தான் உங்களை லைவாக கூட்டிகிட்டு போய்.
இல்ல உண்மைதான். இந்த காட்சிகள் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கறது வெறும் இங்க மட்டும் கிடையாது, பல்வேறு இடங்கள்ல பார்க்குறோம். இதெல்லாம் எல்லாருக்குமே அனுபவப்பட்ட ஒரு செய்தியா தான் இருக்கு. இந்த சமயத்துல நீங்களும் பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு அவங்க கிட்ட வந்து நேரடியா போய் யார் நீங்க, எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது இது எங்களுடைய குழந்தை தான், நாங்க வந்து ஒரு வியாபார நிமித்தமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க புத்தகங்களை விற்கிறோம், அந்த காது குடையிற அந்த பஞ்செல்லாம் நாங்க விற்கிறோம் அப்படின்றதெல்லாம் காமிக்கிறாங்க. உண்மையாவே இதெல்லாம் விற்பனை செய்யறாங்களா? ஏன்னா அவங்க அப்படி செய்யலன்றதுக்கான காட்சிகளும் இருக்கு நம்ம கிட்ட. ஆனா இது இது எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து அவங்கள வந்து தற்காப்புக்காக அந்த மாதிரி வந்து நாங்கள் இதை விற்கிறோம் அப்படின்னு ஒரு பொய் சொல்கிறாங்க. இது என்னன்னா கண்கூடாக பார்க்குறீங்க, குழந்தைங்க பிச்சை எடுக்குது. எந்த ஒரு உழைக்கிறவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பத்து ரூபாய் சம்பாரிச்சாலும் நான் க கண்ணியமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பிச்சை எடுக்க மாட்டாங்க. இவங்க ஒரு தற்காப்பு. இப்போ யாராவது போலீஸ் ஆஃபீஸரோ இப்போ வேறு யாராவது வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து கேட்டாங்க அப்படின்னா நாங்கள் பிச்சை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு இயலாமையில் அதை பண்ணுறது. ஆனால் அவங்க வந்து முழுக்க முழுக்க இதை வந்து குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்காக இவங்களை யார் இயக்குறாங்கன்றதெல்லாம் போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம போய் ஃபீல்டில் பண்ண முடியாது, அது வந்து ட்ரெஸ்பாஸ் ஆகிடும். நம்ம வந்து புகார் கொடுக்குறோம், புகாருக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க நடவடிக்கை எடுக்கிறோம். இவ்வளோ தான் நம்மளால் பண்ண முடியும். அதையும் மீறி இவங்க வந்து இதை சொல்கிறது எல்லாமே ஒரு பொய், இட்டு கட்டி சொல்கிற ஒரு கதை. இது வந்து முழுக்க முழுக்க குழந்தைங்களை வந்து ஒரு ஆறு மாதம் குழந்தை, நான் கண்ணால் பார்த்தேன், ஆறு மாதத்துக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் குழந்தைய வெயில்லையும் அப்படியே ரோட்டில் வச்சு பிச்சை எடுக்க. இப்போ இப்போ ஒரு பெரிய ஒரு அடல்ட்டுக்கே வந்து ஒரு தலை சுத்துது, மயக்கம், ஒரு வெயிலில் ஒரு ஒரு குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கும்போது அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? அந்த குழந்தைக்கு தெரியாது. நம்ம நம்மளை வச்சு பிச்சை எடுக்கிறாங்கன்னா அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்போது எங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் வந்து ஒரு முயற்சி எடுக்கும் போது அதை அதிகாரிகளும் மக்களும் சப்போர்ட் பண்ணணும்.
இப்ப இந்த குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது ஆஹ் இப்போ பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறா இருக்கு அப்படின்றத நீங்க பாக்குறீங்க, நீங்க பார்த்த விதத்துல?
காலேஜ் பசங்களாம் வந்து அவங்க காலேஜ் முடிச்சுட்டு நடந்து வரும்போது இந்த பசங்க குறிப்பாக வந்து அந்த கேர்ள்ஸ் அவங்க என்னென்னா ஒரு அடல்ட்டாக இருக்காங்க. ஒரு பசங்க வந்து ஒரு அன் ஒரு அன் ஒரு எயிட்டீன் அபோவ் எயிட்டீன் இவங்க போயிட்டு அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. யார் இந்த பிச்சை எடுக்கிறவங்க வந்து காலேஜ் பசங்க ஜென்ஸை வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அவங்களுடைய ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, ஃபேண்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, இதெல்லாம் பண்ணி தான் அவங்க பிச்சை கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு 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 இது இருக்காதா, ஒரு ஷைனஸ் இருக்காதா? ஒரு பப்ளிக்கில் ஏன் அந்த மாதிரி ஒரு நியூசன்ஸ் கிரியேட் பண்ணணும்?
அப்போ இதெல்லாமும் காவல்துறை வந்து கேட்கணும். இந்த மாதிரி வந்து அவங்க பிச்சை எடுக்கிறாங்கன்னா அவங்க உரிமை, அவங்க யாருக்குமே ஒரு தொந்தரவு இல்லாமல் யாரையுமே ஒரு முகம் சுழிக்க வகையில் பண்ணாமல் தான் எடுக்கணும். ப்ளஸ் குழந்தைங்கள வச்சு எடுக்கிறத வந்து பெரிய அஃபென்ஸ் அது. ஸோ இதை வந்து என்கரேஜ் பண்ணுறக்கூடியல இந்த இந்த செயல்கள் எல்லாமே.
இப்போ இந்த குழந்தைகள், ஏன்னா ஒரு சில செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம், இந்த குழந்தைகளுடைய பின்னணி என்னவா இருக்கு அப்படின்றது ஒரு கேள்வி ஆகுது இந்த இடத்துல. இங்க மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயும் இந்த கேள்வி அப்படின்றது இருக்கு. நீங்க பார்த்த வரைக்கும் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க. தமிழகம் முழுக்கவே வந்து குழந்தைகளை காணோம்னு சொல்லிட்டு நிறைய வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகளை வந்து அந்த கிரைம் நம்பர்ஸை எடுத்து அண்டர் the இன்வெஸ்டிகேஷனில் இருக்க வழக்கை எடுத்து இந்த குழந்தைங்க வந்து யாருடைய குழந்தை, இந்த குழந்தைங்க எங்கே பிறந்தது, இது என் எப்படியோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்திருக்கும், இல்லைன்னா அவங்களே வந்து பிரசவம் பார்த்துக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே ப்ராக்டிக்கல் உண்மை. இதை வந்து என்ன மாதிரி இது பேக்ரவுண்டை வந்து விசாரித்து அந்த காணாமல் போன குழந்தைங்களுக்கான வழக்கில் இந்த குழந்தைங்கள மேட்ச் பண்ணி பார்க்கணும். அப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சேலமில் ஒரு குழந்தை காணாமல் போயிருக்கும், அந்த குழந்தைய கொண்டு வந்து சென்னையில் அவங்க பிச்சை எடுக்க உட்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா இதை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸோடைய வேலை. மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஒன்ஸ் அது கால்குலேட் ஆச்சு அப்படின்னா அது கிரிமினல் அஃபென்ஸ். ஆல்ரெடி அது கிரிமினல் அஃபென்ஸ் தான், இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். அப்போது அந்த குழந்தைங்களுடைய உண்மையான அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த குழந்தைங்கள வந்து தேடிட்டு அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ இதை ஒரு கண்டுபிடிச்சி கொடுத்தோம்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அந்த லைஃப்பில். ஸோ இப்படியும் இதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அது உன் குழந்தையா இல்லை யாராவது நீ ஏதாவது திருடிட்டோ இல்லை ஏதாவது அபகரிச்சுட்டோ வந்த குழந்தையானும் பார்க்கணும். சிலர் குழந்தைங்களை விற்கிற அவலமும் இருக்குது. இப்போ நிறைய இடத்துல வந்து நம்ம எவ்வளோ கேசஸ் பார்க்குறோம், நம்ம டெய்லி பேப்பர் படிக்கிறோம், குழந்தைங்களை வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த குழந்தைங்களானும் செக் பண்ணணும். இது எல்லாமே நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாது. ஆஸ் அட்வொகேட்டாவோ ஆஸ் எ மீடியாவோ நமக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது. ஆனால் ஃபர்தர் ஆஃபீஸருக்கு இருக்குது. ஸோ இதெல்லாமும் கண்டுபிடிக்கணும் இதுலேருந்து.
இது சம்பந்தமா ஒரு முயற்சியை நீங்க முன்னெடுக்கிறீங்க. அப்போ இதுல இதுலயும் நிறைய சிரமங்கள் இருக்கும். அந்த மாதிரி நீங்க பார்த்த சிரமங்கள்லாம் என்னவா இருக்கு இதுல?
என்ன விஷயம்னா இதை வந்து நம்ம யாருமே காசுக்காக பண்ணல. ஏன்னா இதில் நமக்கு எந்த காசும் எதிர்பார்க்கறது கிடையாது. இதை பேருக்காகவும் பண்ணல. என்ன விஷயம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து ப்ரொசீஜராக ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறோம், புகாருக்கு நடவடிக்கை எடுக்கல, நேராக போய் கேட்குறோம். ரிசப்ஷனில் வந்து போலீஸ் இருப்பாங்க. இந்த மாதிரிங்க நாங்கள் வந்து advocate Gowtham, இந்த மாதிரி இந்த பர்பஸ்க்காக தான் நான் இன்ஸ்பெக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க உள்ளே போய் இந்த விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. அவங்க ஆல்ரெடி சில ஃபேமிலி கேசஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கன்வே பண்ணும்போது வேணும்னே இந்த விஷயத்தை வந்து அவங்க இமீடியட்டாக பார்க்கக்கூடாதுன்ட்டு அரை மணி நேரம் டிலே பண்ணுறாங்க. டிலே பண்ண உடனே நான் என்ன நினச்சேன்னா, நான் சொன்னேன்னா, ஏங்க நாங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸிங் advocate, ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் எனக்கு ஆஸ் பர் இதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி ஆஸ் எ பெட்டிஷனராக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு நீங்கள் எந்த தகவலும் சொல்லலை. ஆனால் ரோட்டில் டெய்லி பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க குழந்தைங்கள வச்சு, இன்ஸ்பெக்டரை பார்க்கணுன்னா நீங்கள் என்னை டிலே பண்ணி வெயிட் பண்ண வைக்கிறீங்கன்னு சொன்ன உடனே நான் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன். ஆஃபீஸ்லேருந்து நான் இந்த மாதிரி சார் இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், என்னை வேணும்னு டிலே பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் லெட்டர் எங்கன்னு கேட்டால் கம்ப்ளைண்ட் லெட்டர் தொலைஞ்சு போச்சுன்னு தேடிட்டு இருக்காங்க. இது என்ன சார் இதுன்னு கேட்டதுக்கு இமீடியட்டாக ஏசி ஆஃபீஸில் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி உடனே இன்ஸ்பெக்டர் உள்ளே கூப்பிட்டாங்க. நீங்கள் தான் ஏசி ஆஃபீஸ் கால் பண்ணீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். ஆமாம், நான் தான் கால் பண்ணேன். எதுக்காக கால் பண்ணீங்க? நான் சொன்னேன், நான் கால் பண்ணுறது உங்ககிட்ட சொல்லிட்டு தான் கால் பண்ணணுமான்னு கேட்டேன். இல்லை சார், நான் தான் பார்க்குறேனே, அதுக்குள்ளே ஏன்? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், இந்த நடவடிக்கை எப்போ எடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு, இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரிலாம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கேட்டாங்க. நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணாதான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை சார், சும்மா தெரிஞ்சதுக்காக கேட்டேன். அவங்க என்ன டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா இதில் இன்ட்ரெஸ்ட் அதை அப்படியே வந்து இதை டிஸ் டீப்ரோமோட் பண்ணுறாங்க. உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி மேடம், என்னோட கம்ப்ளைண்ட் லெட்டர் எங்கே, நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கேன், அனுப்புனதுக்கான ப்ரூஃப் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் நான் காட்டுறேன். சார் நீங்கள் இன்னொன்று எழுதி கொடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன் எழுதி கொடுக்கணும், ஏன் லெட்டர் எங்கன்னு கேட்டேன். இல்லை சார், அது யாரோ வாங்கியிருப்பாங்க, ஏதோ போயிருப்பாங்கன்னு ஒரு அலட்சியமான, எப்படி யாரோ வாங்குவாங்க, அங்கே இருந்த இன்சார்ஜ் மட்டும் தான் எழுதி கையெழுத்து போட்டு வாங்க முடியும். சார் உங்களுக்கு இப்போ வேலை நடக்கணும் தானே, நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நான் எழுதி கொடுத்தேன். அதுக்கப்புறமும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மன உளைச்சலில் வந்து ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணி பொதுநல வழக்கு போட்டதும் பத்திரிகை நண்பர்களை வந்து நம்ம அணுகணும்.
நீங்க வந்து இப்போ ஒரு பிராக்டிசிங் அட்வொகேட்டா இருக்கீங்க. இந்த சமயத்துல பொதுவா இப்படி ஒரு முயற்சி எடுக்கும்போது எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்விதான், அந்த கேள்வி நானும் முன்வைக்கிறேன். இப்போ இதெல்லாம் பண்ணா நாளைக்கு இது மூலமா நம்மளுக்கு வந்து ஒரு லைம் லைட் உருவாகும், ஒரு ஃபேம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இதெல்லாம் பண்றீங்களா?
இல்லை, பொதுநல வழக்குன்னு போட்டாலே பொதுவாகவே அது பப்ளிசிட்டி ஆகிடும். அதை வந்து நம்ம பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது. ஏன்னா பொதுநல வழக்கில் சில பேக் ஃபயரும் நமக்கு இருக்குது. இப்போ நம்ம இப்போ ஜட்ஜஸ் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஹானரபிள் ஜட்ஜஸ் என்னென்னா, பொதுநல வழக்கு போட்டால் அதில் ஒரு பொதுநலம் கண்டிப்பாக இருக்கணும். அல் அல்லாத அதாவது பொதுநலம் இல்லை அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு வழக்கு போடுறேன்னு வச்சுக்கோங்க, அதில் பொதுநலம் இல்லாமல் என்னுடைய சுயநலம் இருக்குன்னா எனக்கு ஃபைன் போடுவாங்க, எனக்கு பார் கவுன்சிலில் மெமோ வரும். இது எல்லாமே எனக்கும் பேக் ஃபயர் இருக்குது. அதனால பப்ளிசிட்டிக்காக இதை யாருமே போடுறது கிடையாது. இந்த மாதிரியான வழக்குகளை வந்து நம்ம இந்த வழக்கை போடலைன்னா தான் தப்பு, இதை கடந்தும் போக முடியாது. அது பொதுநல வழக்கு வரும்போது பொதுவாகவே இதை பப்ளிசிட்டிக்காக போடுறாங்கன்னு ஒரு பேர் வந்துடும். ஆனால் அது உள்ளே பார்த்தீங்கன்னா தான் அதோடைய டிஃபிகல்ட்டிஸ் என்னன்னு தெரியும். நம்ம அந்த ஹியரிங் போய் அட்டன் பண்ணணும், அஃபிடவிட்டில் நம்மளுடைய bar council enrolled I D card கொடுத்தா மட்டும்தான் அஃபிடவிட்லேயே அதை எடுத்துப்பாங்க, கேஸே ஃபைல் ஆகும். இவ்வளோ டிஃபிகல்ட்டி இருக்குது. அதனால் பொதுநல வழக்கை எங்களால் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. மிஸ்யூஸ் பண்ணால் அது எங்களுக்கு தான் பேக் ஃபயர். அதனால் வந்து இதில் உண்மையாகவே பொதுநலம் இருக்கா கண்டி பப்ளிசிட்டிக்காக கிடையாது.
ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த இந்த பிரச்சனை அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ சடனா ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி நான் இந்த பிரச்சனையை பார்க்குறேன், உடனடியா நான் ரியாக்ட் பண்ணேன் அப்படிங்கும்போது அந்த கேள்வி வரும் இல்லையா?
இதில் என்ன காரணம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பேர் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
சார் இதை எவ்வளோ பண்ணுறீங்க, இதை ஏன் பண்ண மாட்டீங்க, இதை ஏன் பண்ண சொன்னது அடிப்படையில் தான் ஒரு நாள் நானே நேராக பார்த்தேன். எக்ஸ்ட்ரீமாக அந்த பசங்களோட கையை பிடிச்சி இழுக்கிறது, அந்த ஷர்ட்டை பிடிச்சி ஃபேண்ட்டை பிடிச்சிலாம் இழுக்கிறதுல பார்த்ததுக்கப்புறம் தான் இதை ஏன் நம்ம பொதுநல வழக்கு போடக்கூடாதுன்னு பண்ணேன். இப்போ நான் பப்ளிசிட்டிக்கு பண்ணியிருந்தா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போதே ரெண்டு மீடியா என்னால் கூப்பிட்டு போயிட்டு வாங்க இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் கூப்பிட்டு போயிருக்க முடியும். நான் ஆன்லைனில் கேஸ் ஃபைல் பண்ணும் போதே இந்த மாதிரி நான் ஆன்லைனில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருவோம். அதெல்லாம் எதுவுமே பண்ணல. நடவடிக்கை இல்லைன்ற பட்சத்தில் கடைசியாக நான் நீதிமன்றத்தையும் மீடியாட்டையும் வந்திருக்கேன். ஸோ நான் பப்ளிசிட்டி பண்ணால் ஸ்டார்டிங் பிகினிங்லேயே நான் பண்ணியிருப்பேன் இல்லையா?
குழந்தைகளை வந்து விற்கிறாங்க அப்படின்ற அந்த செய்திகளும் கேள்விப்படுறோம். குழந்தைகளை கடத்துறாங்க அப்படின்னு வருடத்திற்கு இத்தனை குழந்தைகளை வந்து கடத்துறாங்க அப்படின்ற புள்ளி விவரங்கள் எல்லாமே இருக்கு. அப்ப நீங்க சொன்ன மாதிரி இதையும் அதையும் மேட்ச் பண்ணி பார்த்து உண்மையிலேயே யாருடைய குழந்தை அப்படிங்கும்போது உண்மையாவே பெற்றவர்கள் இடத்துல சேர்க்கறதுக்கான ஒரு வழிவகை உண்டு. ஆனா இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றது சொன்னது போல காவல்துறையினுடைய விசாரணையில தான் இது தெரிய வரும்.
விசாரணையிலே தெரியும்.
ஆஹ் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. ஸோ நீங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு முன்முயற்சி தமிழ்நாடு முழுக்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறோம். அதுக்கு ஊடகமும் துணையா இருக்கும் அப்படின்றது எங்களுடைய தரப்புலையும் நாங்க தெரியப்படுத்துறோம். உங்களோட முயற்சியெல்லாம் வெற்றி பெறட்டும். வாழ்த்து. நன்றி.
நன்றி நன்றி.
இந்த பதிவுடைய நோக்கமே இவங்களை காண்பிக்கிறது இல்லை. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இப்படி குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் தடுக்கணும். இது தவறு, குற்றம் அப்படின்னு புரிதல் இல்லாதவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கான வருமானம் மற்றும் தொழில் முறைகளை ஏற்பாடு செய்யணும். குறிப்பாக சிதைக்கப்படும் இப்படியான குழந்தைகளை காத்து அவர்களுடைய எதிர்காலத்தை சீர் செய்யணும். இதெல்லாம் அரசும் நாமும் சேர்ந்து செய்வோம் அப்படின்றத நம்புறோம். இதுவே நோக்கம்.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.